உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Tamil Cinema வில் இயக்குனராகவும் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் விளங்கி வருபவர் சுந்தர் சி. செக்க சிவந்த வானம் படத்திற்கு பிறகு சிம்பு சுந்தர் சியின் இயக்கத்துல நடிச்சிட்டு வராரு. படத்தின் படப்பிடிப்பு பயங்கர பிஸியா நடந்துட்டு வருது. போகிற வேகத்தை பார்த்தா படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. படத்துல சிம்புக்கு ஜோடியா மேகா ஆகாஷ் நடிக்கிறாங்க. பிக் பாஸ் மகத்தும் முக்கிய வேடத்துல நடிச்சிட்டு வர்றாரு. இவர் சமீபத்தில் அளித்துள்ள பேட்டி ஒன்றில் விஜயை பற்றியும் அவரை இயக்காமலே அவரால் கிடைத்த லாபத்தை பற்றியும் பேசியிருக்காரு. சுந்தர் சி கூறியதாவது, நான் விஜயை இயக்காமலேயே அதிக லாபத்தை பார்த்துள்ளேன்னோ, இதுவரை விஜய்க்காக 7 கதைகளை எழுதியிருக்காரு. அவரால் நடிக்க முடியாமல் போகவே வேறு நடிகர்களை இயக்கி அந்த படங்களின் மூலம் நல்ல லாபத்தை பார்த்துள்ளேன் என கூறியிருக்காரு. அவரை ஹீரோவாக நடிக்க வைத்த தயாரிப்பாளர்கள் கூட நான் பெற்ற லாபத்தின் அளவிற்கு பெற்றிருப்பார்களா என தெரியல எனவும் கூறியிருக்காரு. அதே போல விஜயின் முந்தைய படமான Mersal பட ஆடியோ வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில இயக்குனர் சுந்தர் சி பேசும்போது, Atlee மீது எனக்கு பொறாமையாக இருக்கிறதுன்னு, AR Rahman அவர்களுடன் பணிபுரிய எனக்கு 25 வருடமானது. ஆனா Atlee சிறிய காலகட்டத்திலேயே அவருடன் வேலை செய்து விட்டார்னோ, சங்கமித்ரா படம் தயாராக விஜயும் ஒரு காரணம்னோ, விஜயிடம் படக்கதையை கூறிக்கொண்டிருக்கும் சங்கமித்ரா கதையின் கரு என தோன்றியது. அப்போது Vijay கதையை முழுவதும் தயார் செய்துவிட்டு வாருங்கள் என்று கூறியிருந்தார் என சுந்தர் சி பேசியிருக்காரு. சங்கமித்ரா படத்தையும் விஜய்க்காக தயாரானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்திற்கான ஃபர்ஸ்ட் லுக்க பிரம்மாண்ட விழாவான கேன்ஸ் திரைப்பட விழாவில படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்தின் பட்ஜெட் 250 கோடி என்று தயாரிப்பு குழுவில இருந்து தகவல் வந்திருக்கு. ஒரு பேட்டியில கூட AR Rahman சமீபத்துல கேட்ட படக்கதையில் தன்னை ஈர்த்த ஒரே கதை இதுதான் என்று பேட்டியில கூறியிருந்தாரு. Thalapathy Vijay தற்போது Atlee இயக்கத்துல AGS நிறுவனத்தின் தயாரிப்புல உருவாக உள்ள thalapathy 63 படத்துல நடிக்க தயாராகி வரார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free Registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.